அவர்களே, உங்களுடைய துறை சார்ந்த பாடகி சுசித்ரா உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள்ல வெள்ளி தட்டுல நீங்களும் நடிகை த்ரிஷாவும் உயர் ரக போதைப் பொருளான கொக்கைனை பயன்படுத்துறீங்கன்னு பொது வெளியில சமூக வலைத்தளத்துல பேசியிருந்தாங்க. இது சம்பந்தமா நாங்க எங்க தமிழர் முன்னேற்ற படை சார்பா உள்துறை அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு கிட்ட வந்து நாங்க புகார் கொடுத்தோம். நாங்க புகார் கொடுத்தோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நாட்டு மக்கள் கிட்ட அந்த போதைப் பொருள் சம்பந்தமா ஏன் உரிய விளக்கம் ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க? அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்துல உங்களுடைய தீவிர ரசிகை உயிர் போகும் தருணாயில ஏழை எளிய சிறுமி உதவி கேட்டா, அந்த உதவி கேட்டு நீங்க உதவி பண்ண முன் வரல, அந்த குழந்தை செத்து போச்சு. இது சம்பந்தமா உங்களுடைய ரசிக கூட்டத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கு நீங்க பதில் சொல்லல. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்க பதில் சொல்லல. போதைப் பொருள் சம்பந்தமா நாட்டு மக்கள் கிட்ட உரிய விளக்கம் தரல. இது ரெண்டுத்தையும் கண்டிக்கும் வகையில நீங்க திருவள்ளூருக்கு பிரச்சாரத்துக்கு வரீங்க இல்லையா, அந்த பிரச்சாரத்தின் போது உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பா என்னுடைய தலைமையில உனக்கு கருப்பு கொடி காட்டி இந்த உருவமை எதிர்த்து உங்க பகிரங்கமான எதிர்ப்பையும் கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அவர்களே, உங்களுடைய துறை சார்ந்த பாடகி சுசித்ரா உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள்ல வெள்ளி தட்டுல நீங்களும் நடிகை த்ரிஷாவும் உயர் ரக போதைப் பொருளான கொக்கைனை பயன்படுத்துறீங்கன்னு பொது வெளியில சமூக வலைத்தளத்துல பேசியிருந்தாங்க. இது சம்பந்தமா நாங்க எங்க தமிழர் முன்னேற்ற படை சார்பா உள்துறை அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு கிட்ட வந்து நாங்க புகார் கொடுத்தோம். நாங்க புகார் கொடுத்தோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நாட்டு மக்கள் கிட்ட அந்த போதைப் பொருள் சம்பந்தமா ஏன் உரிய விளக்கம் ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க? அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்துல உங்களுடைய தீவிர ரசிகை உயிர் போகும் தருணாயில ஏழை எளிய சிறுமி உதவி கேட்டா, அந்த உதவி கேட்டு நீங்க உதவி பண்ண முன் வரல, அந்த குழந்தை செத்து போச்சு. இது சம்பந்தமா உங்களுடைய ரசிக கூட்டத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கு நீங்க பதில் சொல்லல. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்க பதில் சொல்லல. போதைப் பொருள் சம்பந்தமா நாட்டு மக்கள் கிட்ட உரிய விளக்கம் தரல. இது ரெண்டுத்தையும் கண்டிக்கும் வகையில நீங்க திருவள்ளூருக்கு பிரச்சாரத்துக்கு வரீங்க இல்லையா, அந்த பிரச்சாரத்தின் போது உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பா என்னுடைய தலைமையில உனக்கு கருப்பு கொடி காட்டி இந்த உருவமை எதிர்த்து உங்க பகிரங்கமான எதிர்ப்பையும் கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.